Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலாக தட்டையும் பட்டர் முறுக்கு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தட்டை பண்ணிடலாம். அந்த தட்டை செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னா ஒரு மாதம் ஆனாலும் அதே கிறிஸ்பினஸோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு இப்போ நான் கப்பில் வந்து மூணு கப் அளவு வீட்லேயே அரைச்ச பச்சரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். இது நார்மல் பச்சரிசி மாவுங்க, இடியாப்ப மாவோ கொழுக்கட்டை மாவோ கிடையாது. இது நார்மல் பச்சரிசி மாவை தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதனால தான் வந்து இதை லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், கலர் மாறக்கூடாது. இப்போ இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்க சொல்ல நல்லா வந்து மொறு மொறுப்பாக இருக்கும் தட்டை வந்து. இப்போ வறுத்துட்டு வந்து வேற ஒரு பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிடலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டும். இப்போ இதில் வந்து அடுத்தடுத்து இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம சேர்த்துடலாம். இப்போ மூணு கப் பச்சரிசி மாவுக்கு அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது கரெக்டான அளவு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சதை வந்து ஒரு ஜல்லடியில் சேர்த்து வந்து இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, லாஸ்ட்டாக நிற்கிறது. இப்போ ஒரு ஐம்பது கிராம் வந்து நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு பல்ஸில் வந்து ரெண்டு டைம் வந்து பல்ஸில் போட்டு எடுத்துங்க, நிறைய போட்டுறாதீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒன்று ரெண்டாக தான் அரைஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து தட்டியில் சேர்த்து நம்ம சாப்பிட சொல்ல அங்கங்கே கடிப்பட சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மாவோடு சேர்த்துடலாம். இப்போ எவ்வளோ கடலைப்பருப்பு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து வறுத்து தூள் பண்ண வேர்க்கடலை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நல்லா வந்து ஒரு கை நிறைய கருவேப்பிலை எடுத்து நல்லா எந்த அளவுக்கு பொடியை கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியை சாப் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு இருபது பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது சின்ன சைஸ் பூண்டாக இருக்கவோ நான் இருபது பல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து பல்சில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதையும் வந்து மாவோடு சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் பெருங்காயம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாமே நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இதோட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும்னா இப்போ மாவில் சேர்க்குறோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மாவில் சேர்த்ததுமே வந்து இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து தட்டை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்ததுமே வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ நல்லா இந்த எண்ணெய் மாவு எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். கையை வச்சு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ நம்ம சேர்த்த பொருள் ஆயில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்து கையில் எடுத்து பிடிச்சி விட்டா இந்த மாதிரி வந்து பிடிக்க வரணும். இப்போ எண்ணெய் பாருங்கள், கரெக்டான அளவில் சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். எடுத்ததுமே நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க, மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி இழுக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து ரொம்ப லூஸாக பிசைந்துட்டாலும் எண்ணெய் இழுத்துரும். அதே மாதிரி வந்து பூரி மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைந்தாலும் வந்து நம்மளுக்கு தட்டுறதுக்கு வராது. அதனால தான் சொல்கிறேன், சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம கரெக்டாக பிசைந்து எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு தட்டுறதுக்கு. இப்போ நம்ம மாவு பிசைந்து எடுத்துட்டோம். கையில் பாருங்கள், ஒட்டுதான் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நீங்களும் வந்து பிசைந்து எடுத்துங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ மீதி இருக்கிற மாவு வந்து ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாவில் வந்து தேவையான சைஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அழுத்துறதுக்கு. பாருங்கள், இப்போ எல்லா மாவுமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ நான் வந்து தட்டுறதுக்கு வந்து வாழை இலை எடுத்திருக்கேன், எண்ணெய் கவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது இதில் விருப்பமாக இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் வாழை இலை மேலே கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவர் வச்சுட்டு இப்போ ஒரு பவுல் எடுத்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ரவுண்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்து திக்காக இருந்துச்சுன்னா வந்து மேலே கலர் திரும்பிடும், உள்ளே வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக வராது. நல்லா மெலிசாக தட்டி எடுத்துங்க. இப்போ எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம இதை போட்டுடலாம். இப்போ இதை போட்டதும் வந்து ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டும். அப்போ தான் வந்து ஈவனாக வெந்து வரும். நீங்கள் ஃப்ளேம் அதிகம் வச்சு நீங்கள் செஞ்சு எடுத்தீங்கன்னா மேலே வந்து டக்குன்னு கலர் வந்துடும், உள்ளே வேகாது போயிடும். இது ஸ்லோவாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்தால் தான் வந்து ஈவனாக வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தது வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இப்போ திருப்பி விட்டு எடுத்தால் பாருங்கள், நம்மளுக்கு ஒரு சூப்பரான தட்டை வந்து ரெடி ஆகிருக்கு. எண்ணெயே இழுக்கலை பாருங்கள், உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும் எண்ணெய் இழுக்கலை. எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தட்டை பாருங்கள், கரெக்டான அளவில் ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம பட்டர் முறுக்கு செய்யலாம். இப்போ இந்த பட்டர் முறுக்கு டேஸ்ட் வந்து நார்மல் முறுக்கு டேஸ்ட்டை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதை செய்யறதுக்கு வந்து இப்போ நான் மெஷரிங் கப்பில் கால் கப் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு ஜல்லடையில் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துங்க. இப்போ அதே கப்பில் வந்து கால் கப்பு வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலை மாவு வந்து நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து நான் வீட்லேயே அரைச்ச நார்மல் பச்சரிசி மாவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் வந்து கையில் இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேருங்க, நல்லா வாசனையாக இருக்கும் மாவோட. இப்போ அதே அரை ஸ்பூன் வந்து ஓமம் எடுத்திருக்கேன். இப்போ ஓமமும் அதே மாதிரி கையில் நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துங்க.
இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துடலாம். இப்போது மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வெளியே வச்சுடுங்க. இப்போ வந்து பட்டர் வந்து இந்த மாவோடு வந்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ நான் எல்லா அளவுமே மெஷரிங் கப்பில் எடுத்தேன். நீங்கள் இதுக்கு பதில் வந்து டம்ளரில் கூட அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைந்து எடுத்துக்கலாம். அதே சப்பாத்தி மாவு பதத்துக்கே நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். இது பிசையறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாவு எல்லாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்ம ஒட்டாத வந்து நல்லா பிசைந்து எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைந்து எடுத்துருக்கோம். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துறேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நான் பட்டர் முறுக்கு செய்யறதுக்கு வந்து இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து தேவையான அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருட்டின மாவு வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருக்குதான்னு செக் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக வந்து நம்ம போட்டு பார்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லாவே காஞ்சிருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு இப்போ நம்ம புழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் பிசைந்ததுனால நம்மளுக்கு பிழியத்துக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இப்போ புழிஞ்சிட்டு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும் ஈவனாக. இப்போ பாருங்கள், நல்லா ஈவனாக வெந்து இருக்குது. இப்போ எண்ணெய் சலசலப்பும் நம்மளுக்கு கம்மியாக வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளுக்கு ஒரு சூப்பரான பட்டர் முறுக்கு வந்து சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த முறுக்கில் வந்து நம்ம பட்டர் சேர்த்து செஞ்சதுனால நார்மல் முறுக்கு டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பட்டர் முறுக்கில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்தால் வந்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான பட்டர் முறுக்கு தட்டை வந்து நம்ம சூப்பராக இந்த தீபாவளிக்கு செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.